seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வை திருப்பலாம். ஸ்ரீலங்காவின் அரசாங்கங்கள் சமர்ப்பிக்கும் வரவு செலவு திட்டங்கள் குறித்து வேடிக்கையான ஒரு கதை உலவுவது வழக்கம். இந்த வேடிக்கை கதை எண்பதுகளில் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஆட்சி காலத்தில் நிதியமைச்சராக இருந்த ரொனி டிமெல் சமர்ப்பிக்கும் வரவு செலவு திட்ட காலத்தில் இருந்து சுழன்று வருகிறது. இன்று ஜே ஆரும் இல்லை, ரொனி டிமேலும் இல்லை. ரொனி டிமெல் கடந்த வருடம் தனது தொண்ணூற்றி எட்டாவது வயதில் மரணமடைந்திருந்தார். ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர்களில் குறிப்பிடத்தக்க ஒரு பதிவை தனக்கென கொண்டிருந்தவர் ரொனி டிமெல். ஆயினும் இந்த இருவரும் உயிருடன் இல்லை என்றாலும் அவர்கள் உலவிய இந்த பாதீட்டு வேடிக்கை கதை இன்றும் நினைவூட்டப்படுவதுண்டு. அந்த கதையை பொறுத்தவரை மேல்லோகத்தில் ஏராளமான மணிகள் கட்டி தொங்கும் ஒரு அதிசய மரம் இருக்குமாம். பூலோகத்தில் யாராவது ஒருவர் ஒரு பொய்யை சொன்னால் அவர்கள் சொல்லும் பொய்களுக்கு ஏற்ப அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த மரத்தில் உள்ள மணிகள் ஒலித்து ஆடி அசைந்து இசையை வெளியிடும் என கூறப்படுவதுண்டு. அந்த மரத்தில் உள்ள அனைத்து மணிகளும் ஒன்றுவிடாமல் வருடத்தின் ஒரு நாள் பலமாக அசைந்து காது செவிடும்படி பெரிதாக ஒலித்து கொள்ளும் என இந்த கதை இருக்கின்றது. அந்த நாள் எதுவென பார்த்தால் அன்று பூலோகத்தில், அதாவது பூமியில் ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர் தனது வரவு செலவு திட்ட உரையை வழங்கும் நாளாக இருக்கும் என்பதை இந்த வேடிக்கை கதையாகும். அதாவது ஜே ஆர் என் ஆட்சி காலத்தில் உள்ள இந்த வேடிக்கை கதையின் கருத்தியல் என்னவென்றால், ஸ்ரீலங்காவில் என்றென்று வரவு செலவு திட்டங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றதோ அந்த வரவு செலவு திட்ட உரைகளில் நிறைவேற்றப்படாத பல பொய்கள் கூறப்படுவதால் தான் அன்று மேலோகத்தில் இருந்த இந்த பொய்களை வெளிப்படுத்தும் மரத்தில் உள்ள மணிகள் ஒலித்தன என்பதுதான் இந்த கருத்தியலாக கூறப்படுவதுண்டு. இன்று ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர் என்ற வகையில் அரசு தலைவர் anura kumara dissanayake தனது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது இந்த மரம் கற்பனையாக இருந்தாலும் இந்த மரத்தில் உள்ள மணிகள் ஒலிக்கும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர்கள் தாம் அறிவித்துக் கொள்ளும் வரவு செலவு திட்ட நடைமுறைகளை அடுத்த வருடம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் போது கூட நிறைவேற்றி இருப்பதில்லை என்பதுதான் கசப்பான ஒரு வரலாறாக இருக்கின்றது. அந்த வகையில் நிதியமைச்சர் anura kumara dissanayake தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய வரவு செலவு திட்டத்தை பாதுகாப்பு காரணங்களுக்காக பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருக்கின்றார். அப்போது இந்த கதையின் கருத்தியல் மணிகள் உரித்திருக்கக்கூடும். நேற்று மாலை தனது பாதீடு குறித்து நாட்டின் திரைசேரி செயலாளர் ஹர்சன சூரிய பெருமவுடன் இறுதி கலந்துரையாடலை நடத்திய அனுர இன்று நாடாளுமன்றத்தில் எம்பிமாரின் ஓய்வறைகள், அவர்களின் லொக்கர்கள் எனப்படும் உடைமை அலுமாரிகள் உட்பட்ட அனைத்தும் சல்லடை தேடுதல்களுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் தனது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க காத்திருக்கின்றார். இந்த செய்தி பகிரப்படும் போது, அதாவது seithiveechu பதியப்படும் போது வரவு செலவு திட்ட உரை பகிரங்கப்படவில்லை என்பதால் அதில் உள்ள விடயங்களை நீங்கள் உடனடி செய்திகளின் வாயிலாக அறியக்கூடும். கடந்த வாரம் போதை மற்றும் பாதாள உலக மாபியாக்கள் மீது anura kumara dissanayake ஒரு போர் பிரகடனத்தை செய்த பின்னர் கடந்த நான்காம் தேதியும் நேற்றும் இன்றும் நாடாளுமன்றத்தில் கடுமையான தேடுதல்கள் நடத்தப்பட்டன. நேற்று நடத்தப்பட்ட தேடுதலுக்கு பின்னர் நாடாளுமன்ற வளாகம் அவசர அவசரமாக சுத்திகரிக்கப்பட்டு சில இடங்களுக்கு அவசரமாக பெயிண்ட் மற்றும் வார்னிஷ் அடிக்கப்பட்டிருந்தால் இன்று அந்த தீந்தை வாசனை நாடாளுமன்றத்தில் குப்பென அடித்தமை இன்று காலையே நாடாளுமன்றத்துக்கு சென்ற பலருக்கு அசௌகரியமாக இருந்ததாக தெரிகிறது. இன்று காலை நாடாளுமன்றத்தின் உயர் பாதுகாப்பு வலயம் புதிய பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு உட்படுத்தப்பட்டது. பாதுகாப்பு தரப்பு அந்த கெடுபிடிகள் மற்றும் தேடுதல்களை நடத்திய பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பிய பச்சை கொடியின் பின்னர்தான் anura kumara dissanayake தனது வதிவிடத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு புறப்படுகிறார். இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்காகத்தான் காலையில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாமல் பிற்பகலில் சமர்ப்பிக்கப்படுவதாக தெரிகின்றது. வழமையாகவே வரவு செலவு திட்ட உரைகள் காலையில் தான் சமர்ப்பிக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த முறை பிற்பகலில் அது சமர்ப்பிக்கப்படுகின்றது. இன்று sri lanka நாடாளுமன்றத்தின் வாகன தரிப்பிடமும் மூடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் வேறு வாகன தரிப்பிடங்களுக்கு திசை திருப்பி விடப்பட்டன. இன்று நாடாளுமன்றத்தின் கேலரி எனப்படும் பார்வையாளர் பகுதி சில அதிவிசேட விருந்தினர்கள் மற்றும் முக்கியமான மேற்குலக ராஜதந்திரிகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டது. இந்திய ராஜதந்திரிகளும் இந்த வரவு செலவு திட்ட உரையை பார்க்கக்கூடும் என தெரிகிறது. இவ்வாறான முன்னேற்பாடுகளின் பின்னர்தான் அனுர தனது பாதுகிட்டு உரை தாள்களை நாடாளுமன்றத்தில் எடுத்துவிட காத்திருக்கின்றார். நாட்டுக்கு அதிக முதலீடுகள், நாட்டிலிருந்து அதிக ஏற்றுமதிகள், பொருளாதார வளர்ச்சி, அரச வரிவாய் அதிகரிப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் என தனது கனவு திட்டங்களுடன் anura kumara dissanayake தனது பாதுகிட்டு உரையை தொடரவிருக்கின்றார். ஏற்கனவே கூறப்பட்டது போல இந்த பதிவு பதியப்படும் போது அனுர தனது பாதுகிட்டு உள்ளடக்கங்களை பகிரங்கப்படுத்தாததால் அதனை நீங்கள் செய்திகளின் வாயிலாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். நாளை seithiveechu இதனை சுருக்கமாக பார்க்க இருக்கின்றது.
எனினும் அனுர தனது வரவு செலவு திட்ட உரையை வழங்கிக் கொள்வதற்கு முன்னரே அதில் என்ன விடயங்கள் வரக்கூடும் என்பதை ஊகித்துக் கொள்ள முடிகின்றது. குறிப்பாக இலங்கையில் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களை நேரடி மற்றும் மறைமுக வரிகளால் இன்னும் அழுத்தமாக அழுத்தாத வகையில் அனுர தனது வரவு செலவு திட்டத்தில் சில விடயங்களை புகுத்தியிருக்கின்றார். அவரது வரவு செலவு திட்டத்தில் சிறிய நிவாரண திட்டங்கள் இருக்கும் என்பதும் நிதர்சனமானது. அனுர ஆட்சியை பொறுத்தவரை இனியும் கோட்டாபாய காலத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார வீழ்ச்சியை தொடர்ந்தும் பேசிக்கொள்ள முடியாது. அந்த பாதாள நிலைமை உருவாகி மூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. அனுரா ஆட்சியும் ஒரு வருடத்தை தாண்டிவிட்டது. ஆகையால் இந்த பொருளாதார வீழ்ச்சியில் இருந்து தமது ஆட்சியில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை அனுரகுமார அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. தமிழர் தரப்பிலிருந்து அரசாங்கத்தின் மீது தொடுக்கப்படும் விமர்சனங்களுக்கு அப்பால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அனுரவின் தற்போதைய ஆட்சியில் இலங்கையில் சுதந்திரத்துக்கு பின்னரான கால ஆட்சி காலங்களுடன் ஒப்பிடும் போது ஓரளவுக்கு ஊழல் முறைகேடுகள் அற்ற ஒரு ஆட்சியாக அது அடையாளப்படுத்தப்படுகின்றது, சிலாகிக்கப்படுகின்றது. இது anura kumara dissanayake மீதான காழ்ப்புகளுக்கு அப்பால் ஓரளவு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் இந்த ஆட்சி உருவாகி ஒரு வருடம் கடந்து விட்டது. அதனால் இதுவரை திட்டமிட்டபடி வெளிநாட்டு முதலீடுகளை அதிக அளவில் ஈர்க்கவும் முடியவில்லை. இலங்கையிலிருந்து ஏற்றுமதிகளை அதிகரித்துக் கொள்ளவும் முடியவில்லை. இதனால் இன்றைய பாதீட்டில் வெளிநாட்டு முதலீடுகளை இழுப்பதற்கு புதிய கவர்ச்சிகள் முன்வைக்கப்படலாம். அனுரவின் இன்றைய பாதீடு I M F இன் ஆறாவது கடன் தவணை கொடுப்பனவான முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் குறித்த முடிவை I M F அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் தீர்மானிக்க உள்ள நிலையில் அதற்கு முதலே இந்த பாதீடு வருகிறது. இந்த பாதீட்டின் வெற்றி தோல்வியை பொறுத்துத்தான் I M F தனது டிசம்பர் தவணை நிதியை நெருக்கடிகள் இன்றி விடுவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதுவாரோ இந்த பதிவை நீங்கள் பார்க்கும் போது பாதீட்டின் விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைய அனுரவின் பாதீடு பெரும் பாதகங்களை கொண்டு வராது என்பதை ஸ்ரீலங்காவின் பங்குச் சந்தைகள் நேற்றே அறிகுறியாக காட்டியிருந்தன. நேற்று பங்குச் சந்தைகள் உயர்வடைந்திருந்தன. வழமையாகவே ஏனைய நாடுகளின் பாதீடுகள் பாதகமாக வரும் என்று சொன்னால் பங்குச் சந்தைகள் வீழ்ச்சி அடைவதே வழக்கம். ஆனால் sri lanka பங்குச் சந்தைகள் நேற்று உயர்வுடன் முடிவடைந்தன. இந்த பாதீடு மீது எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு எதிர்த்து வாக்களித்துக் கொண்டாலும் நாடாளுமன்றத்தில் ஏ கே டி ஆர் தரப்புக்கு மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான பெரும்பான்மை பலம் இருப்பதால் இந்த பாதீடு நிச்சயமாக அதன் வாசிப்புகள் மீது வெற்றி பெறும் ஒப்பேறும் என்பதில் எந்தவித ஐயங்களும் இல்லை. எனினும் எதிர்க்கட்சிகளும் தமிழர் தரப்பின் சுயேட்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த பாதீட்டு வாக்களிப்புக்காக தத்தமது போல் பொசிஷன்ஸ் எனப்படும் நிலைகளை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள். கடந்த சில வாரங்களாகவே ஐரோப்பாவில் சுழன்ற கிளாடியேட்டர் அர்ச்சுனாவும் இப்போது இலங்கை திரும்பி இருக்கின்றார். இன்று அவர் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு திரும்பி இருக்கின்றார். கடந்த சில நாட்களாக தமிழர் தரப்பின் அரசியலும் சொல்லிக் கொள்ளும்படியாக நம்பிக்கையை வழங்கவில்லை.
குறிப்பாக தமிழர் தரப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் அல்லது உள்ளூராட்சிகளில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் தமிழர்களின் ஜனநாயக நம்பிக்கைக்கு குழிபறிக்கும் செய்கைகளை செய்வது செய்திகளின் வாயிலாக தெரிகின்றது. இப்போது அது தொடர்பான சர்ச்சைகள் எல்லாம் அதிகம் வெளிவருகின்றன. குறிப்பாக பாரதூரமான ஒரு சுட்டு விரல் நீட்டல் சர்ச்சை நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் மீது சுமத்தப்படுகின்றது. ஆனால் அவரோ இந்த விடயத்தில் டிரான்ஸ்பரன்சி என்னும் வெளிப்படைத்தன்மையுடன் ஊடகங்களை கையாளாமல் ஓடி ஒழித்து இந்த விடயத்தில் மௌனங்களையே நீட்சிப்படுத்துகின்றார். இது ஒரு பாரதூரமான நிலைமையாகும். இவ்வாறான அரசியல் கையறு நிலைமைகளும் வெத்துவேட்டு அரசியலும் ஒருபுறத்தே தமிழர் தாயக பகுதிகளின் கட்டுக்கோப்பையும் கடுமையாக அடிவாங்க வைக்கின்றது. ஆயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் ஆட்சியை உறுதிப்படுத்த அரசாங்கம் உடனடியாக மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என தமது அணியில் உள்ள அரசியல்வாதிகளின் பொறுப்புக்கூறலில் கரிசனை கொள்ள தயாராக இல்லாத சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற முகங்களும், இல்லையென்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளராக இருக்கக்கூடிய அவரும் யாழ்ப்பாணத்தில் வேறு விதமான குரல்களை கொடுக்கின்றார்கள். குறிப்பாக மாகாண சபை தேர்தலுக்காக அவர்கள் முனைப்புகளை வெளிப்படுத்துகின்றார்கள். வடமாகாணம் உட்பட்ட மாகாணங்களில் ஆளுநர்களின் ஆட்சியை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து அங்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி முறையொன்றை உருவாக்க வேண்டும் என சுரேஷ் பிரேமச்சந்திரனின் கருத்து புத்தாம் பொதுவாக ஏற்புடையதாக இருந்தாலும், மீண்டும் தமிழ் தேசிய கட்சிகளால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படும் என்ற நம்பிக்கைக்குரிய கருத்துக்களை அவர் வெளியிட்டாலும், மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற்று ஆட்சியை பிடிக்கும் தமிழர் தரப்பு கூட அதனை வினைத்துறனுடன் திறம்பட நடத்துமா என்பதில் தமிழ் மக்களின் மனவோட்டம் இதுவரை சொல்லிக் கொள்ளும்படியாக பெரும் சாதக நிலையில் இல்லை என்பது கசப்பான இன்னொரு யதார்த்தமாகும். ஏனெனில் தமிழர் தாயக பகுதிகளின் கட்டுக்கோப்பு கடுமையாக அடிவாங்கிக் கொள்வது தினசரி செய்திகளில் அம்பலமாகிக் கொள்கின்றது. செம்மணி மனித புதைகுழி போன்ற விடயங்களில் கமுக்கமான நகர்வுகள் இடம்பெற்று அங்கு நடந்த அகழ்வுகளில் ஈடுபட்ட சட்ட அதிகாரிகளில் இருவர் அந்த பொறுப்பிலிருந்து அகற்றப்பட்ட விடயங்கள் வேறு பகிரங்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் இந்த கமுக்கமான நகர்வுகள் இடம்பெற்ற நிலையில்தான் யாழ்ப்பாணத்தில் பாதகமான நிலையில் தொடர்ந்தும் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் அதிரடியாக பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். நேற்றும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெற்கில் அனுர ஆட்சி தரப்பின் பேலியகொட நகரசபை உறுப்பினரான டிஸ்னா நிரஞ்சலாவின் கணவரும் பாடசாலை அதிபரும் அவர்களின் மகனும் பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புபட்டதாக கூறப்படும் நிலையில் நகரசபை உறுப்பினரான டிஸ்னா நிரஞ்சலா தனது பதவியை துறந்திருக்கின்றார். இப்போது டிஸ்னா நிரஞ்சலாவின் கணவருக்கு எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டிஸ்னா நிரஞ்சலாவும் ஸ்ரீலங்காவின் பிரபல போதைப்பொருள் மாபியாக்காரரான கொஸ்கொட சுஜியின் உறவினர் என்ற விடயமும் புதிதாக பகிரங்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ளே உள்ள நிரஞ்சலாவின் கணவர் தனது பாடசாலை அதிபர் வேதனத்துக்கு அதிகமாக எவ்வளவு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இவர்களின் புதல்வர் போதைப்பொருள் வணிகத்தில் ஈடுபட்ட நிலையில் தந்தையே அவரிடமிருந்த ஹெரோயின் போதைப் பொருளை பாதுகாப்பு காரணங்களுக்காக பெற்று தனது வீட்டில் புதைத்ததாக தெரிய வந்ததை அடுத்தே இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையே sri lanka சிஐடியினர் போதைப்பொருள் மாபியாக்களை ஓடி ஓடி பிடித்தாலும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு போதைப்பொருள் கடத்தற்காரரை sri lanka வின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சிறையிலிருந்து விடுவித்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இந்த வழக்கில் தடய பொருட்களை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க அரசு தரப்பு தவறிவிட்டதான காரணத்துடன் இந்த மரண தண்டனை தீர்ப்பு பெற்ற மாபியாக்காரர் உடனடி விடுதலையுடன் வெளியே வந்து விட்டார். இவ்வாறான புதிய புதிய தலையுடிகளுடன் தான் இப்போது I M F எனப்படும் அனைத்துலக நாணய நிதியத்தின் பரிந்துரைகள் மற்றும் மறைமுக அழுத்தங்களுடன் அனுரவின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு விரிவாக்கம் பெற்றுள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்கள் மற்றும் வெளிநாடுகளின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கனடாவின் ஒட்டோவா நகர வரலாற்றில் இடம்பெற்ற மிக மோசமான கூட்டு படுகொலையாக கடந்த வருட மார்ச் மாதத்தில் பதிவான இலங்கை பூர்வீக சிங்கள குடும்பம் ஒன்றின் படுகொலை இடம்பெற்றிருந்தது. அந்த படுகொலையை செய்த ஃபெப்ரியோ டிசீசா என்ற இருபது வயது இளைஞர், அந்த படுகொலைகளை செய்யும் போது அவருக்கு பத்தொன்பது வயதாக இருந்தது, இப்போது இருபது வயதாக மாறிவிட்டது. அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு இருபத்தைந்து ஆண்டுகால பரோல் எனப்படும் வெளியே செல்லும் வாய்ப்பு அற்ற ஆயுள் தண்டனை நேற்று விதிக்கப்பட்டது. ஒட்டோவாவின் புறநகர பகுதியான பார்ஹேவனில் நடந்த இந்த அதிர்ச்சி கொலைகளில் முப்பத்தைந்து வயதான தர்ஷினி ஏக்கநாயக்காவும் அவரது பிள்ளைகளும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் படுகொலை கொண்டிருந்தனர். நான்கு குழந்தைகள் கொல்லப்பட்டிருந்தனர். ஏழு வயதான இனுகா, நான்கு வயதான அஸ்வினி, மூன்று வயதான ரனையா மற்றும் இரண்டு மாத குழந்தை கெல்லி ஆகியோரை ஃபெப்ரியோ மிக குரூரமாக குத்தி கொலை செய்திருந்தார். இந்த கொலையில் அவர்களின் குடும்ப நண்பரான நாற்பது வயதான காமினி அமரக்கோனும் படுகொலை ஒன்றிருந்தார். இந்த தாக்குதலில் குடும்ப தலைவரான நாற்பது வயதான தனுஷ்க விக்ரமசிங்க காயமடைந்திருந்தார். நேற்று இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கிய நீதிபதி ஒட்டோவா நகர வரலாற்றில் மிக மோசமான குற்றங்களில் ஒன்றாக இந்த கொலைகளை அடையாளப்படுத்தினார். டி சொய்சா இரண்டு அழகான குடும்பங்களை அழித்து கனேடிய சமூகத்தையும் அதிகமாக உலுக்கிக் கொண்டதாகவும் அவர் குற்றம் சாட்டிக் கொண்டார். கொல்லப்பட்ட அனைவரும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் தான் கனடாவுக்கு சென்றவர்கள். இந்த கொலையை செய்த டி சொய்சாவும் கனடாவுக்கு கல்வி கற்கும், அதாவது ஸ்டூடெண்ட் விசாவில் சென்றவர். இந்த படுகொலைகளை செய்வதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னரே அதற்குரிய திட்டத்தை அவர் தீட்டியதாகவும், இதற்காக ஏற்கனவே அவர் கத்தியொன்றை இணைய வழியில் கொள்வனவு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. தனது கல்வியை புறந்தள்ளி அதிகமான வீடியோ கேம்ஸ் மற்றும் ஏனைய பொழுதுபோக்குகளில் அதிகம் நாட்டம் கொண்ட அவர் தனது குடும்பம் தன்னை தண்டிக்கும் என்ற அச்சத்தால் இந்த கொலைகளை செய்திருப்பதாகவும் கருதப்படுகின்றது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானிய சிறைகளிலிருந்து தண்டனை பெற்ற குற்றவாளிகளை சிறைச்சாலைகளிலிருந்து தற்செயலாக விடுவிக்கும் சம்பவங்கள் அதிர்ச்சிகரமாக தொடர்கின்றன. கடந்த மாதம் செல்ம்ஸ்போர்ட் சிறையிலிருந்து ஹதுஸ் கெபட்டு என்ற பாலியல் குற்றவாளி தற்செயலாக விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் லண்டனில் கைது பெற்று உடனடியாகவே நாடு கடத்தப்பட்ட அதிர்ச்சி ஓய முன்னர் புதிய செய்திகள் வந்துள்ளன. வான்ஸ்போர்ட் சிறையிலிருந்து இரண்டு தண்டனை கைதிகள் தவறுதலாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவரான முப்பத்தைந்து வயதான கைதி சரணடைந்திருந்தார். இருபத்தி நான்கு வயதான அல்ஜீரியாவை சேர்ந்த பாலியல் குற்றவாளியான பிரஹம் கடூர் ஷெரீப்பை காவல்துறையினர் தொடர்ந்து தேடி வருகின்றார்கள். இந்த விடயத்தில் பிரித்தானிய நிதியமைச்சர் டேவிட் லமியும் பிரதமர் கேர் ஸ்டாமரும் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். இந்த விடுதலைகள் குறித்து தான் சீற்றத்துடனும் விரக்தியுடனும் இருப்பதாக பிரதமர் கேர் ஸ்டாம் கூறுகிறார். நீதியமைச்சரும் இதே போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த விடயங்களை தான் சீர் செய்ய போவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.